காஞ்சி காமாட்சி கோயில் கொண்ட காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டம் என்ற முருகன் கோயில் உள்ளது. இக்கோயிலில் முருகனுக்கு பிரம்மசாஸ்தா என்ற பெயர். ஒரு முறை படைப்பு தொழிலில் உள்ள சிக்கலை தீர்க்க பிரம்மா சிவனிடம் ஆலோசிக்க வந்தார். அவசர வேலை என்பதால் முருகன் இருப்பதை கவனிக்காமல் பிரம்மா உள்ளே சென்றார். திருவிளையாடல் நடத்த விருப்பம் கொண்ட முருகன் திரும்பி வரும் வழியில் பிரம்மாவை மறித்து பிரணவ மந்திரத்துக்கு பொருள் கேட்டார். அவரோ விழித்தார். சுட்டி குழந்தையான முருகன் அவரது தலையில் குட்டி சிறையில் அடைத்தார். அது மட்டுமா, பிரம்மாவை போல ருத்ராட்ச மாலை கமண்டலம் ஏந்தி பிரம்மசாஸ்தா கோலத்தில் படைப்பு தொழிலில் ஈடுபட்டார். அந்த கோலத்தில் தான் குமரக்கோட்டத்தில் இருக்கிறார். கச்சியப்ப சிவாச்சாரியார் என்ற அர்ச்சகர் இந்த கோயிலில் அர்ச்சகராக இருந்தார். அவர் கனவில் தோன்றிய முருகன் எம் வரலாற்றை கந்த புராணம் என்ற பெயரில் பாடுக என்று சொல்லி திகடச் சக்கரம் செம்முகம் என்ற பாடல் அடி எடுத்து கொடுத்தார். சிவாச்சார சிவாச்சாரியாரும் கந்த புராணம் எழுத தொடங்கினார். தினமும் நூறு பாடல்களை எழுதி கருவறையில் வைத்து விடுவார். மறுநாள் கருவறை திறக்கும் போது பாடல்களை முருகப்பெருமான் திருத்தம் செய்து இருப்பார். இதில் ஒரு லட்சம் பாடல் அடங்கிய கந்த புராணத்தை முருகன் திருத்தி இருக்கிறார். புலவர்களுக்கு கந்த புராணத்தில் சந்தே சந்தேகம் ஏற்பட்ட போது இளைஞன் வடிவில் தோன்றி முருகப்பெருமான் தீர்த்து வைத்தார். இங்கு படைப்பு தொழில் செய்ததால் வழிபடுவோரின் வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். படைப்பு கடவுளான பிரம்மசாஸ்தா கோலம் என்பது இடுப்பில் மாந்தோ மாந்தோலும் தர்ப்பப்பையா தர்ப்பப்பையால் ஆன அரணாங்கொடியும் முருகன் உடுத்தியிருப்பார். கீழ் வலது கை அபயம் அளித்தபடி இருக்கும். கைகளில் ருத்ராட்ச மாலையும் கமண்டலம் தாங்கியபடி நின்ற கோலத்தில் இருக்கிறார். அத்துடன் தாய்மாமா மகாவிஷ்ணு, மருமகன் நம்ம முருகன்தான். உருகும் உள்ள பெருமாள் என்னும் பெயரில் மகாவிஷ்ணு தனி சன்னதியில் இருக்கிறார். ஒரு முறை பிரளயம் வந்து உலகமே அழிந்தது. அப்போது பிரளய வெள்ளத்தில் மிதந்தபடி மார்க்கண்டேயர் காஞ்சிபுரத்திற்கு வந்தார். உலகமே அழிந்தாலும் அழியாத ஊர் காஞ்சிபுரம். இங்கு ஏகாம்பரநாதரை வழிபட்டு தன் மருமகன் முருகனுடன் உருகும் உள்ளத்தான் என்ற பெயரில் மகாவிஷ்ணு கோயில் கொண்டார். இந்த கோயிலின் சிறப்பு பற்றி அரகன் அருணனி அருணகிரிநாதர் மட்டுமின்றி வள்ளலாரும் பாடியிருக்கிறார். ஒரு முறை பாம்பன் சுவாமிகள் காஞ்சிபுரம் வந்தார். குமரக்கோட்டத்திற்கு வழி தெரியாமல் எங்கோ போயிட்டார். சிறுவனாக தோன்றி வழிகாட்டினார் முருகன். ஞானியின் வடிவில் சுவாமி இருப்பதால் நிம்மதி, ஞானம், தெளிவு பெற வேண்டுவோர் இங்கு தியானம் செய்தால் போதும், தெளிந்த ஞானம் கிடைக்கும். பிரணவத்தின் பொருளை முருகனிடம் மண்டியிட்டு சிவன் கேட்டார். என்னதான் முருகனின் திருவிளையாடல் என்றாலும் குருநாதரின் அம்சமான சிவனை சீட சீடனாக ஏற்றதால் முருகனுக்கு தோஷம் ஏற்பட்டது. இதற்காக சிவலிங்கத்தை காஞ்சிபுரத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். இங்கு சிவலிங்கத்தை சேனாபதீஸ்வரர் என்று சொல்வர். குமரகோட்ட முருகன் முக்தி தரும் மூர்த்தியாக இருக்கிறார். இங்குள்ள அனந்த சுப்பிரமணியர் என்னும் உற்சவர் முருகனுக்கு ஐந்து தலை நாகம் குடைப்பிடித்தபடி இருக்கும். இவரை வழிபட்டால் நாகதோஷம் தீரும். அதுபோல வள்ளி தெய்வானைக்கும் மூன்று தலை நாகம் குடைப்பிடித்திருக்கும். இங்கே கந்தசஷ்டி விழா விமரிசையாக நடக்கும். கார்த்திகை பூசம் நட்சத்திரம் அன்றும் சஷ்டி திதியிலும் குமர கோயிலை வலம் வந்தால் குறை அனைத்தும் தீரும். இக்கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முருகனின் அருமை பெருமைகளை அறிந்து விட்டீங்களா? இனிமேல் கோயில் முருகன் கோயிலுக்கு சென்று முருகனின் திருவிளையாடல்களை அறிந்து ஆன்மீக பாதையில் செல்வோமாக நாம். நன்றி, வணக்கம்.